இன்று ஜனாதிபதியாக பதவியேற்று உலக மக்கள் மத்தியில் பல ஆச்சரியத்தை ஏற்படுத்தி அதிசயமாக விளங்குகின்ற A K D எனப்படுகின்ற அனுரகுமார திசநாயக்க யார் தெரியுமா? ஒரு கூலி தொழிலாளியின் மகனாக மிக ஏழ்மையில் பிறந்து கல்வி மூலம் வளர்ந்து எந்த ஒரு அரசியல் பின்னணியும் பண பலமும் ஊடக பலமும் இல்லாமல் ஒருவர் நாட்டின் ஜனாதிபதியாக முடியுமா என்று வியக்கின்ற அளவிற்கு ஒரு வெற்றியை இந்த உலகத்திற்கு கொடுத்திருக்கின்றார். இலங்கையில் மட்டுமல்ல, உலக அரசியலிலும் பலர் நினைக்கின்றார்கள் ஒரு நாட்டின் ஜனாதிபதி ஆவதற்கும் அதை தவிர நாட்டின் அரசியலில் முன்னிலை வகிப்பதற்கும் பணபலம் மற்றும் குடும்ப பின்னணி அவசியம் என்று. ஆனால் அவை யாவும் ஒரு சிறந்த தலைவனுக்கு அவசியம் இல்லை என்று இலங்கையில் இம்முறை ஜனாதிபதி தேர்தல் வெளிப்படுத்தி இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இலங்கையின் தம்புத்தேகமவில் கூலி தொழிலாளியின் மகனாக பிறந்தார். அவரது தாய் ஒரு இல்லத்தரசி ஆவார். ஓர் ஏழை குடும்பத்தில் பிறந்த இவர் கல்விதான் சிறந்த ஆயுதம் என்று உணர்ந்து சிறப்பாக கல்வியில் தேர்ச்சி பெற்றார். வசதியாக கற்பதற்கு அனைத்து வசதிகள் இருந்தும் கல்வியில் உதாசீனம் காட்டும் பலர் மத்தியில் விளக்கு வெளிச்சத்தில் படித்து கல்வியிலும் உச்சத்தை தொட்டார். உள்ளூர் கல்லூரிகளில் பயின்ற இவர் அவரது கல்லூரியிலிருந்து பல்கலைக்கழகம் தெரிவான முதல் நபராக சாதனை படைத்தார். தனது பள்ளி பருவத்திலிருந்தே ஜனதா விமுக்தி பெரமுனவில், அதாவது ஜேவிபி கட்சியில் ஈடுபட்டதுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் நடந்த கிளர்ச்சியின் போது முழுமையான அரசியலில் ஈடுபட்டு பெரிதும் பங்காற்றினார். ஆரம்பத்தில் பேராதனை பல்கலைக்கழகத்தில் பயின்ற இவர் பல அச்சுறுத்தல்கள் காரணமாக வெளியேறினார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் களனி பல்கலைக்கழகத்தில் சிறப்பாக கல்வி பயின்று பௌதிக விஞ்ஞானத்தில் சிறப்பு பட்டம் பெற்றார். இவர் மல்லிகா திசநாயக்க என்பவரை திருமணம் செய்துள்ளதுடன் இவருக்கு ஒரு பிள்ளை இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்று வரை இவரது திருமண வாழ்க்கை பலருக்கும் தெரிந்திருக்கவில்லை. ஜனாதிபதியான நிலையில் தற்சமயம் பலர் இவரது திருமண விடயங்களை இணையத்தில் தேடி வருகின்றனர். அனுரகுமார திசநாயக்க ஜேவிபியின் தரவரிசையில் உயர்ந்து கட்சியின் தலைமைத்துவத்தில் முக்கிய நபராக மாறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் சோசலிச மாணவர் சங்கத்தின் தேசிய அமைப்பாளராக நியமிக்கப்பட்டு ஜேவிபியின் மத்திய செயற்குழுவில் இணைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அவர் ஜேவிபி பொலிட்பீரோவில் ஒரு முக்கிய பதவியை பெற்றார். இந்த நேரத்தில் ஜேவிபி சோமவன்ச அமரசிங்கவின் கீழ் பிரதான அரசியலில் மீண்டும் நுழைந்தது மற்றும் ஆரம்பத்தில் சந்திரிகா குமாரதுங்கவின் அரசாங்கத்தை ஆதரித்தது. இருப்பினும் அவர்கள் விரைவில் அவரது நிர்வாகத்தை கடுமையாக விமர்சித்தார்கள். இரண்டாயிரத்தி நாலில் திசநாயக்க ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கவின் அரசாங்கத்தில் அமைச்சரவை அமைச்சரானார். விவசாயம், கால்நடைகள், நிலம் மற்றும் நீர்ப்பாசனம் ஆகியவற்றை கையாண்டார். மக்கள் இவரிடம் கேட்டுக்கொண்ட விடயமாக எமது நாடு பொருளாதார ரீதியாகவும் போதை வஸ்துக்கள் பாவிக்கும் நாடுகளின் பட்டியலில் முன்னிலை அடைந்து வருகின்றது. இளைஞர்கள் போதை வஸ்து மற்றும் தவறான விடயங்களில் பெரிதும் ஈடுபட்டு வருகின்றனர். இவ்வாறான சூழ்நிலையில் மக்களின் நிலையை அறிந்து இதுவரை காலமும் இருந்த ஊழல் நிறைந்த அரசியலில் இருந்து எமது நாட்டையும் மக்களையும் உலக ரீதியில் பொருளாதார ரீதியாகவும் அனைத்துலக நாடுகள் மத்தியில் சிறந்த வரவேற்பை பெறும் நாடாக உயர்த்துவதற்காகவே ஜனாதிபதியாக தெரிவு செய்தோம் என குறிப்பிட்டுள்ளனர். இன்று இவர் இலங்கை தீவின் ஊழல் அரசியல் கலாச்சாரத்தை மாற்றுவதாக உறுதியளித்திருக்கின்றார். tamil சிறுபான்மையினரின் பிரச்சனையையும் தேசத்தின் வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தையும் மேம்படுத்துவதற்காக ஜனாதிபதி பயணத்தை ஆரம்பித்தார். AKD என அனைவராலும் அழைக்கப்படுபவரே அனுரகுமார திசநாயக்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பலத்த போட்டிகளுக்கு மத்தியில் மக்கள் தங்களுக்கும் தங்கள் நாட்டிற்கும் விடிவு கிடைக்க வேண்டும் என்பதற்காக இவரை ஜனாதிபதியாக தெரிவு செய்திருக்கின்றார்கள். இவருக்கு dinamilir ஊடகம் சார்பாக எமது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.